ஒரு பணக்கார குழந்தைக்கு எல்லா வகையான விளையாட்டு பொருட்களையும் வச்சிருக்கிறதையே வெற்றின்னு நினைக்குது. இதுவே ஏழை குழந்தை நமக்கு மட்டும் அது எல்லாமே இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினைக்குது. ஒரு பணக்கார குழந்தைகிட்ட இருக்க எல்லா விளையாட்டு பொருள்னாலையும் அது சீக்கிரமாகவே சலிப்படையும். அந்த சலிப்படைகிறதுனால தன்னுடைய ஆன்மாவுக்கு கிடைக்க வேண்டிய அமைதி நிலையை இழந்துடுது. அந்த குழந்தைய நம்ம காலப்போக்கில் திருப்திப்படுத்தவே முடியாது. ஏன்னா அது ரொம்ப சீக்கிரமாகவே நிறைய விளையாட்டு பொருட்களை பார்த்துருச்சு. அதனால் அதை நம்ம காலப்போக்கில் திருப்திப்படுத்தவே முடியாமல் போயிடும். நான் உங்களுக்கு ரொம்பவே சுலபமாக சொல்கிறேன். நம்ம சின்ன வயசு வாழ்க்கையை நினச்சி இப்போ நம்ம சிரிப்போம், நான் அப்போ அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய வாழ்க்கை கனவை நனவாக்கும்னு நினச்சி நம்ம எது மேலெல்லாம் ரொம்ப பிரியப்பட்டோமோ, எது மேலெல்லாம் ஆசைப்பட்டோமோ அது எல்லாமே ஒரு நாளைக்கு நமக்கு பயன்படாது அப்படின்றத யாராலெல்லாம் உணர முடியும்? உணர்ச்சியோட போதையில் அடுத்தவங்க பின்பற்றக்கூடிய முட்டாள்தனமான காரியங்களை முன் யோசனையே இல்லாமல் நம்ம செய்யவே கூடாது. நம்மளுடைய சிந்தனை எப்பயுமே முன்னோக்கி தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம எந்த பொருட்கள் மேலாம் ஆசைப்படுறோமோ அந்த அநேக பொருட்கள் நமக்கு மகிழ்ச்சியை தராதுன்றத நம்மளாலேயே உணர முடியும். ஒரு மனுஷனுக்கு அடிப்படை தேவை சாப்பிட சாப்பாடு, போட்டுக்க துணி, தூங்கிறதுக்கு இடம், நல்ல ஆரோக்கியமான உடல்நிலை. இதை ஜெயிக்கிறதுக்கு வெற்றி அவசியம். இதில் குறைஞ்சபட்சம் ஒரு குறிப்பிட்ட அளவு இல்லைனாலும் நீங்கள் பரிதாபமான நிலையில் இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். நீங்கள் தேடக்கூடிய குறைஞ்சபட்ச நிம்மதியோ சந்தோஷமோ அடையிறதுக்கு நீங்கள் வல்லவனாக இருந்து தான் ஆகணும். அந்த குறிப்பிட்ட வசதியை ஏற்படுத்திக்கிறதுக்கு நம்ம வல்லவனாக இல்லை அப்படின்னா நம்ம பரிதாபமான நிலையில் இருக்கிறோன்னு அர்த்தம். நீங்கள் ஆன்மீகவாதியாகவே இருந்தாலும் சரி, தன்னுடைய தேக ஆலயத்தை பராமரிக்க ஒரு சில அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யணுன்றத எல்லாராலையும் ஒத்துக்க முடியும். தன்னுடைய தேக ஆலயத்தை நீங்கள் பூர்த்தி செய்யலை அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக எதுலேயுமே வெற்றி அடைய முடியாது. ஒரு மனுஷனுடைய நிரந்தர வெற்றியே எங்கே தெரியுமா இருக்கு? தன்னுடைய தேக ஆலயத்தை பராமரிக்கிறதுல தான் ஒரு மனுஷனுடைய வெற்றியே அடங்கியிருக்கு.